Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பக்காவான ஒரு வின்னிங்க. நம்ம என்ன சொன்னால் மூணாம் நம்பர் வந்து 1க்கு 3 தான் வரும், சரிங்களா? இது மாறாது அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி 5க்கு 5 தான் வரும்னு சொன்னோம். எதனால் அப்படி சொன்னோன்னா இங்கே வந்து பாருங்கள், நம்ம எப்படி கொடுத்துருக்கோன்னா ஏ போர்டு மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, அதே மாதிரி பி போர்டு என்ன கொடுத்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம். 3 5ங்கிற ரெண்டு நம்பருமே கட்டாயமாக வருன்றதை எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் 9ஆக இருக்கணும், அது 3ஆக இருக்கணும். இதே சேம் நம்பர். எதனால் அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம இங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே எனக்கு கொடுத்தோம் 3 5 5. அதே மாதிரி தான் பி போர்டு 3 5 5 இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? 3 5 5 3 5 5 வந்துருச்சா? இதைத்தான் நம்ம சொன்னோம் நேற்று. மூணாம் நம்பர் வச்சுட்டாங்க. இப்போ 3 5 5 தான் வைக்கணுங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க. அடிச்சுக்காங்க பாருங்கள், 3 5 5 வச்சுக்கிறாங்களா? இதே கணக்கு தான் வருவாங்க, அதே மாதிரி தான் இங்கே ஆடுவாங்க நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 3 5 5ன்னு வந்துருச்சு. அதே மாதிரி 1 அதாவது 5 1 3, சரிங்களா? இந்த 5 1 3 எங்கே இருக்குது? 1 5 3, சரிங்களா? இதைத்தான் நம்ம நேற்று சொன்னோம். கண்டிப்பாக வந்து 1ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா மூணாம் நம்பர் வைக்கிறாங்க, மூணாம் நம்பர் வச்சு அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்க. அந்த 3 நம்பர் ஒரே மாதிரி தொடர்ச்சியாக வருதுங்க. இதை நீங்கள் பேஸ் பண்ணி ஆடுங்க, கட்டாயமாக வின்னிங் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடுங்க. அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், 1 5 3, சரிங்களா? அதே சேம் நம்பர் தான் கொடுத்தாங்க, அதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே கொஞ்சம் போர்டு வைஸாக மாடு ஆல்டர்னேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 3 நம்பர் ஒரே நம்பர் தான். அதே மாதிரி தான் 3 நம்பர் எல்லா இடத்துலையும் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த 3 நம்பர் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. 3 1 5 இந்த தொடர்ச்சியாக அந்த மாதிரி ஆடிட்டே வந்துட்டு இருக்காங்க. அது கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அது மாதிரி தான் அவங்களுக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி இந்த வந்து 3 3 5, சரிங்களா? 3 5 5ன்னு வந்துருன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 3 5 5ன்னு வந்துருச்சு. அதே தான் நம்ம இங்கேயும் என்ன இருந்தால் மூணாம் நம்பர் தான் எதிர்பார்த்தோம், 355. புரியுதுங்களா நான் சொன்னது உங்களுக்கு? திரும்ப திரும்ப என்ன சொன்னோம், நம்ம நேற்று எல்லா பக்கமும் 355க்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது. இங்கேயும் மூணாம் நம்பர் வச்சாங்கன்னா 355 வருங்க. அதே நம்பர் இங்கேயும் மூணாம் நம்பர் வச்சாங்கன்னா இங்கேயும் 355ங்கன்னு வரும்னு தான் சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி தான் 355 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? இங்கேயும் நமக்கு என்ன சொன்னால் 355 வரணும். மூணாம் நம்பர் ஏ போர்டு 9 வரணும். அதாவது எப்பயுமே வந்து நான் சொன்னால் ரெண்டே நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஒன்று ஒன்றாம் நம்பருக்கு 9ஆம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. எப்பயுமே இதை ஆடுவாங்க, ஆடாமல் விட மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி தான் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. அதே மாதிரி 9ஆம் நம்பர் இந்த ட்ராவலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மூணாம் நம்பர் வந்துருச்சு, அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. இப்போ கீழே ஒரு அஞ்சாம் நம்பர் வச்சாங்கன்னா 355. ஒன்று இந்த பக்கமும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை இந்த பக்கமும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பக்கமுமே நமக்கு 355ங்கிற இந்த நம்பர் வச்சு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதே சேம் டைம் இங்கே பாருங்கள், 5 5 3 எல்லா பக்கமுமே பாருங்கள். இது எல்லா பக்கமும் நமக்கு செட் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே வந்து பாருங்கள், 355, சரிங்களா? 355 355, சரிங்களா? இந்த 355 தான் நேற்று நம்ம கொடுத்தோம். நம்ம மார்க் பண்ணி மார்க் பண்ணி மார்க் பண்ணி காமிச்சோமா? இங்கே பாருங்கள் என்ன கொடுத்துருக்கோம், 355 355 வருதா? இங்கேயும் பாருங்கள் 355 வருதா? இதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி தான் நம்ம 355க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம். அதுதான் இன்றைக்கி ஃபுல் டிஜிட்டாக வந்திருக்க தவிர வேறு ஒன்றுமே இல்லை, வேறு எந்த நம்பருமே வரல. பாருங்கள், நல்லா கவனமாக பாருங்கள். இங்கேருந்து பார்த்தாலும் 355, இங்கேருந்து பார்த்தாலும் 355, இங்கேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு 355, சரிங்களா? இதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ண. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து ஒருக்க போய் பார்த்துருங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணி அழுத்தி அழுத்தி பதிவு பண்ணது 355 தான். அதுதான் வரும், அதுதான் வரும், அதுதான் வரும் நம்ம தெளிவாக சொன்னோம். ஏன்னா இங்கே வந்து அஞ்சாம் நம்பர், இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் வச்சு இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதுதான் உங்களுக்கு வரும். அதாவது ரெண்டு பக்கம், அதாவது ஏ போர்ட்லேயும் அதே மாதிரி பி போர்ட்லேயும் நமக்கு ஒரு நம்பர் சேம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஒரு 5ஆம் நம்பர், இங்கே ஒரு நம்பர் 5 நம்பர் வச்சு சி போர்டில், அதே மாதிரி ஏ போர்டில் வந்து கீழே இறக்கி அடுத்த ட்ராவில் வந்து ஒரு 5 நம்பர் வைக்கிறாங்கன்னா உங்களுக்கு அதே சேம் நம்பர் இந்த பக்கம் வச்சாலும் நமக்கு 385 3ஆம் நம்பர் வைக்கலாம், இந்த பக்கம் வச்சாலும் 3 நம்பர் வைக்கலாம். அதே சேம் டைம் நமக்கு இங்கே மேலே வந்து இங்கே ஒரு 3 நம்பர் கொடுத்துருக்காங்களா, அப்போ நமக்கு இங்கே ஒரு 5ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 355. இதை தான் நம்ம நேற்று சொன்னோம். கண்டிப்பாக அந்த மாதிரி 3 நம்பர் வச்சிட்டாங்களா. இப்போ அதே கணக்கு பாருங்கள். இப்போ 355 இந்த நம்பர் அப்படியே எடுத்து ட்விஸ்ட்டு பண்ணி 3க்கு 5, 5க்கு 3. சரிங்களா? அப்போ 5க்கு 3, அவ்வளோதான் வித்தியாசம். இங்கே கொடுத்த நம்பர் அப்படியே திருப்பி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். அதே மாதிரி தான் நம்ம இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இதே சேம் நம்பர் தான் நம்ம சொன்னோம். இந்த மாதிரி திரும்ப ஆடிடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா 5 4 4 ஆடிக்காங்களா, இதே சேம் நம்பர் என்ன பண்ணுவாங்க, 4 5 5ன்னு ஆடிடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுதான் எப்பயுமே ஆடுவாங்க. கேரளா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் தெளிவாக ஆடணும் அப்படின்னா இதெல்லாம் கணக்கு வச்சுக்கோங்க. இப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ண விஷயம் என்னென்னா 355 355 அதை தான் பதிவு பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. அதை தான் திரும்ப திரும்ப சொல்லணும்னு நினச்சா சொல்லிட்டோம். சரிங்களா? அதே மாதிரி தான் நம்ம கொடுத்த நம்பர் அதே மாதிரி ஏ போர்டு 3 நம்பர், பி போர்டு 5 நம்பர் செம்மையாக கொடுத்துருந்தோம். சரிங்களா? இப்படி தான் வரும், இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தோம். அதான் ஆடிருக்காங்க, வேறு எதுவும் ஆடலை. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி கொடுத்த ஆல் போர்டு நம்ம சொதப்பிட்டோம். 5ஆம் நம்பர் கொடுத்தோம், அது கரெக்டாக வந்துருச்சு. 3ஆம் நம்பர் கொடுத்தா கரெக்டாக தான் வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் இந்த அளவுக்கு அக்யூரேட்டாக கொடுத்தோம்னா 5ஆம் நம்பர் நம்ம கொடுக்கல. சரிங்களா? ஆல் போர்டு நமக்கு சொதப்பிருச்சு, ஆல் போர்டில் வேறு மாதிரி காமிச்சது. ஆனால் இருந்தாலும் நம்ம AB board, A board, C board, B போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு செம்மையாக வின்னிங் வந்துச்சு. அதில் மாற்றமே இல்லை. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அப்படியே தான் 355 தான் நமக்கு வந்துச்சு. இங்கேருந்து பார்த்தாலும் 355, இங்கேருந்து பார்த்தாலும் 355, இங்கேருந்து பார்த்தாலும் 355. இந்த 355 தான் வரும், நம்ம எதிர்பார்த்தோம், அதுதான் வந்துச்சு. சரிங்களா? அதை தான் நம்ம இங்கேயும் மார்க் பண்ணி மார்க் பண்ணி காமிச்சோம். நிறைய இடத்துல வந்துருக்குங்க 355. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் பாருங்கள். இப்போ மறுபடியும் வந்துச்சு அங்கே பாருங்கள், 356 வருதா? இப்போ இதுவும் நமக்கு ஒரு டைம் கிடைக்குமா இருக்கும். இந்த மாதம் முடியறதுக்குள்ள கிடைக்குமா, எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைக்கும் பாருங்கள். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நமக்கு நம்ம கிடைக்கிற 3 டிஜிட்டுக்குள்ளே இருக்கோ இல்லை அடுத்தது வேறு மாதிரி ஏதாவது 3 டிஜிட்டுக்குள்ளே வருதா அப்படிங்கிறது தெரியல. இங்கே கூட ஒரு 2 6ஆம் நம்பர் வச்சு 366ன்னு கூட வச்சிடலாம். சரிங்களா? 2 3 நம்பர் வச்சு அப்படி கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் மறுபடியும் நம்ம என்ன சொல்கிறோன்னா 633ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் வரும். 633, இங்கே 633, இங்கே 633. சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி மறுபடியும் வருதா அப்படிங்கிறது பார்ப்போம். சரிங்களா? இப்போ நம்ம கொடுத்த வரைக்கும் நமக்கு 355 நமக்கு ஒரு செம்ம வின்னிங். அதே மாதிரி நாளைக்கும் ஒரு அருமையான அருமையான வின்னிங் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா ரொம்ப வித்தியாசமான நம்பர் கொடுத்தாங்க. 700 அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்தாங்க. 700. இதை தான் வந்து நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இந்த ட்ரையல் நம்பரை பேச வைக்கும் போது நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் வருமானா எஸ் டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. நம்ம நேற்று என்ன சொன்னோம், நம்ம டபுள்ஸ் தான் சொன்னோம், வேறு எதுவும் மாற்றி சொன்னோமா? இல்லை தானே. நேற்று என்ன சொன்னோம், கட்டாயமாக வந்து வின் வின் கம்பெனி டபுள்ஸ் தான் ஆடுவாங்க அப்படிங்கிறது ஓப்பனாக சொல்லணும். அதுலேயும் 5 3ங்கிறது தெளிவாக கொடுத்துட்டேன். சரிங்களா? அதுதான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப என்ன பதிவு பண்ணுறேன், நம்ம கொடுக்குற நம்பர் அக்யூரஸாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 700ங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அது போக போன வாரம் ஸ்ரீசக்தி என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 788. சரிங்களா? 888ன்னு கொடுத்தாங்க. அதுவும் டபுள்ஸாக இருக்குது. சரிங்களா? 880 ஆமாம், எஸ், போன வாரம் 857. சரிங்களா? 878, 878 தான் நம்ம கொடுத்தாங்க போன வாரம். அதே மாதிரி இந்த வாரம் நமக்கு 535, 33, 553. சரிங்களா? 553. அதே மாதிரி நமக்கு போன வாரம் ரிசல்ட்டும் அதே சேம் நம்பர் தான் இருக்குது. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 425. சரிங்களா? இதெல்லாம் நம்ம டோட்டலாக வச்சு தான் நம்ம கொண்டு வர என்னம்மா நம்பர்கள் நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா, எனக்கு ஏ போர்டு 6ஆம் நம்பர். ஏன் 6ஆம் நம்பர் வருதுன்னா, 6ஆம் நம்பர் இங்கே வச்சா தான் 650 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கிடைக்குதுன்னு தோணுது. 650க்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? ஏங்க 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க? ஏங்க இந்த இடத்துல 1ஆம் நம்பர் கொடுத்தா 150ன்னு வரலாம்ல, 1 3 1ன்னு வைக்கிறாங்க, வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு எதிர்பார்க்கலாம். யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கு வச்சுருந்தா எடுங்க. ஏன்னா எனக்கு திரும்ப வந்து 1ஆம் நம்பர் இந்த இடத்துல கொடுக்குறதுக்கு மனம் இல்லை. ஏன்னா கணக்கு வருது, ஆனால் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இங்கே வரதோட எனக்கு 1ஆம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால 1ஆம் நம்பர் எடுத்து நான் சி போர்டில் தான் கொடுக்க போகிறேன், ஏ போர்டில் கொடுக்க போகிறதில்ல. அதனால தான் இங்கே 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏன் அப்படி கொடுக்குறேன்னா நாளைக்கு டபுள்ஸ் வரும், டபுள்ஸ் கட்டாயமாக வரும். அது 6ஆம் நம்பராக இருக்கலாம், இல்லை 8ஆம் நம்பராக இருக்கலாம், ஏதோ ஒரு நம்பர் நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் வரப்போது, அதில் மாற்றமே இல்லை. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், நமக்கு ரெண்டு பக்கம் 1ஆம் நம்பர் கிடச்சிது. அதனால் அது ஏ போர்டில் எனக்கு 1ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு மனசில், அதுக்கு பதிலாக நம்ம 1ஆம் நம்பர் சி போர்டில் தான் கொடுக்குறோம். ஏன் சி போர்டில் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் ரீசன் இருக்குன்னா, நாளைக்கு அக்ஷயா கம்பெனியோட ட்ரா, சாரி ஸ்ரீசக்தியினுடைய ட்ரா. ஸ்ரீசக்தி என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் ஆடுவாங்க இல்லையா? அப்போ பெண்டிங் நம்பர் ஆடும்போது 1ஆம் நம்பரில் ரொம்ப நாள் பெண்டிங். சரிங்களா? எப்போ அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 77 விண்வெளி 8ஆம் தேதி அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் கிடையவே கிடையாது. அப்போ சி போர்டில் நாளைக்கு 1ஆம் நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஏ போர்டில் கொடுக்காம சி போர்டில் கொடுக்குறோம். சி போர்டில் வச்சா 1 1 5 1 அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் எனக்கு வருது. நான் எப்படி வச்சாலும் 1ஆம் நம்பர் நாளைக்கு வரும், அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் இங்கே வச்சாலும் 150ன்னு வரும், இந்த 150 இங்கே வரும். சரிங்களா? அதே தூக்கி இங்கே சி போர்டில் வச்சாலும் 1 5 1 அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அப்படி வச்சுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து 2ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 250 அப்படின்னு வைக்கிறான். எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங், 250ன்னு வருது, 230 இருக்குது, நிறையா நம்பர் இருக்குது, 250 இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 258, 257, 254 இதெல்லாம் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? 244 சேம் நம்பர் தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் கொடுக்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. பி போர்டில் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 4ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன் 4 நம்பர் வருதுன்னா 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னா 4 4 5 5 4ன்னு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 4 5 5 4 அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது, வர மாதிரி வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்குது அந்த மாதிரி, அதனால தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 4 5 5 4ன்னு வர வாய்ப்பு இருக்குங்க. பார்த்தீங்களா?
இந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. 5 5 4 அந்த மாதிரி மெத்தடாக ஃபாலோ பண்ணி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மெத்தட் இருக்குது உங்களுக்கு கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் கொடுத்துருக்கோமா, அதே மாதிரி இன்னொரு நம்பர் 9 நம்பர். ஏங்க 9 நம்பர் கொடுக்குன்னா அதே சேம் நம்பர் எனக்கு 9 நம்பர் கொஞ்சம் ஆட்டத்தில் வர மாதிரி தெரியுது நாளைக்கு. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5 5 9ன்னு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 5 5 4 5 5 9 அப்படிங்கிற நம்பரில் ஏதோ ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏன் ஏற்கனவே 5 5 9ன்னு 5 5 4ன்னு வச்சுட்டாங்க இல்லையா? இப்போ 5 5 9ன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? 9 நம்பர் நமக்கு ஆட்டத்தில் நாளைய பொறுத்த வரைக்கும் வர வேண்டிய நம்பர் இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு பி போர்டில். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பார்த்துங்க. வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஷூராக கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து 1ஆம் நம்பர் தான் சொல்லிட்டேன். 1ஆம் நம்பர். ஏன்னா இந்த மூணுக்கு 1ஆம் நம்பர் கொடுத்தாலும் சரி, இந்த மூணுக்கு 1ஆம் நம்பர் கொடுத்தாலும் அப்படி தான் வரும். சரிங்களா? நான் அப்படி தான் எதிர்பார்க்குறேன். இப்படி 1ஆம் நம்பர் இங்கே வச்சாலும் சரி, இங்கே வச்சாலும் சரி, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. அப்படி நமக்கு சி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு 151ன்னு வந்துடும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 1ஆம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். எப்படி வச்சாலும் கூட 031 அப்படிங்கிற நம்பர் வரும். 0 0 1 3 0 1 3ங்கிற அந்த மெத்தட் நான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தான் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். செமையான ஒரு வின்னிங் தான் நாளைக்கு இருக்குது. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு திரும்பவும் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் கொடுக்குறேன். 7ஆம் நம்பர் வந்து சி போர்டில் தான் வருது. அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு 157 அந்த நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 157 ஏற்கனவே ஒரு நம்பர் மேலே இருக்குது 157ன்னு. அந்த 157 தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். சரிங்களா? 175. சரிங்களா? அதே சேம் நம்பர் இங்கே மறுபடியும் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வருது. இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா 517 ஐயா, 517. அதே மாதிரி 175 மேலே இருக்குது. அதை எடுத்துக்கலாம். அதே கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட 7 நம்பருக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும் நாளைக்கு. சரிங்களா? இந்த வந்து 1ஆம் நம்பர் வரணுங்க. 7க்கு 1ன்னு வரணும். இல்லை சாரி 3க்கு 1ன்னு வரணும். அப்படி இல்லைன்னா 3க்கு 7ன்னு வரணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கு 7 நம்பர் வந்தாலும். இப்போ எப்படி நம்ம என்ன சொன்னோம், 1ஆம் நம்பருக்கு 2 நம்பர் தாங்க ஸ்ட்ராங். ஒன்று 9 1 3, இன்னொரு நம்பர் 3ஆம் நம்பர். இது ரெண்டும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்கன்னு எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி தான் ஆனாங்க. அதே மாதிரி 5க்கு 5 திரும்ப கொடுத்தோம் பார்த்தீங்களா? அது மாதிரி தான் வரப்போகுதுன்னு சொல்லி கொடுத்தோம் பார்த்தீங்களா? தெளிவாக தான் கொடுத்தோம். 5ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் திரும்ப வந்துருங்க, வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் நம்ம தெளிவாக சொன்னோம். அது மாதிரி தான் ஆடுறாங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் 0க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் 0 வருதுன்னா 0 பேசிக்காக வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரே 2 0 கொடுத்துருக்காங்க. அது போகட்ட 0க்கான வாய்ப்புகளை பற்றினா நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் ஏ போர்டில் 0 பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை பேஸ் வச்சு ஆடுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ஸ்ட்ராங்காக, 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு, 4 நம்பர் ஸ்ட்ராங்கு, 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படின்னு எடுத்து பாருங்கள். எனக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஏதாவது திரிக்கணும் அப்படின்னா ரொம்ப மாற்றி எடுக்கணும்னா 0 கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. சரிங்க? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா செம்மையாக வின்னிங் கொடுப்போம். நீங்கள் மாற்றி கொடுத்தமாங்கிறதே இல்லை, கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம். ஏ போர்டு 3ஆம் நம்பரும் பி போர்டு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அது போக ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வச்சு பார்த்தோம்போது நம்ம கொடுத்த நம்பர் வந்து 358ன்னு கொடுத்தோம். 353ன்னு வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. சூப்பரான ஒரு வின்னிங்காக தான் இருந்துச்சு.